வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய அணியை ஏமாற்றிய நடுவர்கள், டிஆர்எஸ் அவுட் கொடுத்தும் குழப்பம். அதாவது England அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் டிஆர்எஸ் அவுட் கொடுத்தும் நடுவர் செய்த குழப்பத்தால் அஸ்வினுக்கு ஒரு விக்கெட் பறிபோனது. விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் England அணிக்கு 399 ரன்களை india இலக்காக நிர்ணயித்தது. இந்த நிலையில் தான் இரண்டாவது இன்னிங்ஸில் England அணி வீரர்கள் நல்ல தொடக்கத்தை கொடுத்தாலும் முக்கிய கட்டத்தில் அடுத்தடுத்த விக்கெட்டுகளை இழந்தார்கள். இந்திய அணி வீரர் Ashwin 3 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். நான்காவது விக்கெட் எடுத்தால் 500வது விக்கெட்டை கைப்பற்றிவிடலாம் என்ற உத்வேகத்தில் அவர் பந்து வீசி வந்தார். இந்த நிலையில்தான் England அணி 268 ரன்கள் 7 விக்கெட்டுகள் எடுத்திருந்த நிலையில் டாம் ஹார்ட்லிக்கு Ashwin பந்து வீசினார். அப்போது அஸ்வினின் பந்தை டாம் ஹார்ட்லி அவர்கள் ரிவர்ஸ் ஸ்வீப் செய்தார். அதில் பந்து ரோஹித் சர்மாவிடம் பிடிபட்டது. இதனையடுத்து நடுவரிடம் அவுட் கேட்க அவரும் அவுட் கொடுத்து விட்டார். இதனால் Ashwin 500வது விக்கெட்டை எடுத்து விட்டார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் டாம் ஹார்ட்லி அவர்கள் உடனடியாக டிஆர்எஸ் கேட்டார். அப்போது மூன்றாம் நடுவர் டிஆர்எஸ் முறையை பரிசோதனை செய்தபோது பந்து பேட்டில் படாமல் அவருடைய கையில் பட்டதும் தெரிய வந்தது. இதனால் இந்த கேட்ச் கிடையாது என்று மூன்றாம் நடுவர் தீர்ப்பு வழங்கினார். எனினும் ஸ்டம்பின் அருகே கையில் பட்டதால் இது எல்பிடபிள்யூவாக இல்லையா என்று பரிசோதனைகளையும் மேற்கொண்டார். அப்போது பந்து சரியான ஸ்டம்பிங் லைனில் பட்டு ஃபைல்ஸ் தாக்கியதாக ஹேக்கை கணித்தது. இவ்வாறு பந்து ஃபைல்ஸை தாக்கும்போது கள நடுவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் முடிவாக வழங்கப்படும். இந்த நிலையில்தான் டாம் ஹார்ட்லிக்கு கள நடுவர் கேட்ச் தான் அவுட் கொடுத்தேன் என்றும் எல்பிடபிள்யூவுக்கு not out கொடுத்தேன் என்றும் கூறிவிட்டார். இதனால் கடுப்பான கள நடுவர் அவர்கள் not out கொடுத்து விட்டார். இதனால் இது அவுட் கிடையாது என்று மூன்றாம் நடுவரும் கூறிவிட்டார். இதனால் கடுப்பான Ashwin, ரோஹித் சர்மா ஆகியோர் நடுவரிடம் சென்று வாக்குவாதத்திலும் ஈடுபட்டார்கள். அப்போது கள நடுவர் தாம் எடுத்த முடிவை விவாதித்தார். இது எல்பிடபிள்யூ கிடையாது என்றும் கேட்சுக்காகத்தான் நான் அவுட் கொடுத்தேன் என்றும் விளக்கமளித்தார். இதனை ஏற்க மறுத்த ரோஹித் சர்மா, நீங்கள் ஒரு முறை அவுட் கொடுத்துவிட்டு பிறகு அதனை உங்களால் எப்படி மாற்ற முடியும் என்றும் அதற்கு விதியில் இடம் இருக்கிறதா என்றும் கேட்டார். அதற்கு நடுவர், அப்படி பார்த்தால் நான் கேட்சுக்காகத்தான் டிஆர்எஸ் முடிவை எடுத்தார்கள் என்றும் அது இல்லை என்று தெரிந்தவுடன் போட்டியை தொடங்குவது சரிதான் என விளக்கமளித்தார். இதனையடுத்து மீண்டும் போட்டியும் தொடங்கியது. இதனால் Ashwin 500வது விக்கெட் எடுத்து விட்டார் என்ற மகிழ்ச்சியில் இருந்த ரசிகர்களுக்கு ஆன்டி கிளைமேக்ஸாக முடிந்தது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.